நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறையில் ஆடிப்பெருக்கு விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மேகநாதன். வணக்கம் மேகநாதன். மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய பவானி கூடுதுறையில ஆடிப்பெருக்கு விழா சிறப்பாக நடைபெற்று வரதை நம்ம பார்க்கிறோம். அங்கே என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? பக்தர்கள் புனித நீராட அனுமதி வழங்கப்பட்டிருக்கா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். புகழ்பெற்ற தென்னகத்தின் காசி என்று அழைக்கப்படக்கூடிய பவானி, காவிரி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமுத நதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் இடமான பவானி கூடுதுறை காவிரியில ஆடி பதினெட்டு ஆடிப்பெருக்கு தினமான இன்று வந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய புதுமண தம்பதிகள் முதல் முதிய தம்பதிகள் வரை வந்து காவிரி தாயை வழிபடும் விதமாக சிறப்பு பூஜைகள் செய்து மாங்கல்யம் உள்ளிட்டவைகளை வைத்து வழிபாடு செய்வதோடு மட்டுமின்றி கன்னிமார்கள் வைத்தும் வழிபாடு செய்து வருகின்றனர். அதாவது இங்கே மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடத்துல வந்து புதுமண தம்பதிகள் புனித நீராடி விட்டு மாங்கல்யம், அதாவது தங்களுடைய திருமண மாலைகளை காவிரி ஆற்றில் விட்டுவிட்டு தாலியை வந்து மாற்றி கொள்வதன் காரணமாக வந்து புது தாலி அணிவிப்பதன் காரணமாக நீடூழி இணையராக வாழ்வோம் என்ற ஒரு ஐதீகத்தின் அடிப்படையில் வந்து இங்கு வந்து வரக்கூடிய புதுமண தம்பதிகள் மாலைகளை ஆற்றில் விட்டு புனித நீராடி வருகின்றனர். தொடர்ந்து வந்து பார்த்தோமானால் திருமணமாகாத இளம் பெண்கள், அதாவது விரைவில் திருமணம் கைகூட வேண்டும், நல்லபடியான வரன் அமைய வேண்டும் என்ற வேண்டுதல் நிறைவேறும் விதமாக வந்து பார்த்தோமானால் காவிரி ஆற்றில் வந்து புனித நீராடி விட்டு காவிரி ஆற்றின் கரையில் வந்து கன்னிமார்கள் ஏழு வைத்து வந்து மஞ்சள் குங்குமம் தூவி சிறப்பு பூஜைகள் மேற்கொண்டு அவர்கள் வந்து அந்த பூஜையில் வைக்கப்பட்ட மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, ஜாக்கெட் பீட் போன்றவற்றை வந்து பிரசாதமாக அங்க வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து அவர்களும் ஆசீர்வாதம் பெற்று விரைவில் திருமணம் கைகூட வேண்டும் என வழிபட்டு வருகின்றனர். தொடர்ந்து பார்த்தோம்னால் தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் பலரும் வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து புகழ்பெற்ற பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரரை வழிபட்டு வருகின்றனர். முன்னேற்பாட்டு பணிகள் பார்த்தோமானால் பவானி போக்குவரத்து காவல்துறை சார்பாக பல பல்லா பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் பவானி கூடுதுறை கோயிலுக்கு வருவார்கள் என்பதன் காரணமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு பவானி புதிய பேருந்து நிலையம் வழியாக வந்து நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்திற்கு கனரக வாகனங்கள் மாற்றி அனுப்பப்படுகின்றன. மேலும் புறவழிச்சாலை வழியாகவும் வந்து வாகனங்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. பவானி நகர காவல்துறை சார்பில் பார்த்தோமானால் பாதுகாப்பு ஏற்பாட்டு பணிகளுக்காக பல்வேறு இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ரத்னகுமார் தலைமையிலும் பவானி காவல் ஆய்வாளர் முருகையன் தலைமையிலும் பார்த்தோமானால் வந்து நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தொடர்ந்து அவர்கள் ரோந்து பணி மேற்கொண்டு கூட்டம் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து சிவில் இருக்கக்கூடிய போலீஸ் சிவில் சீருடையில் இருக்கக்கூடிய போலீசாரும் வந்து தொடர்ந்து ஆய்வு நடத்தி கண்காணித்து வருகின்றனர். தொடர்ந்து இன்று காலை முதல் மாலை வரை ஆடிப்பெருக்கு தினமான இன்று பவானி கூடுதுறையில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் வந்து தரிசனம் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி மேகநாதன் உங்களுடைய தகவல்களுக்கு.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.